வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சில மாந்திரிக சந்தேகம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஒருத்தர் வந்து மாந்திரிகம் செஞ்சுன்னு இருக்கார், சின்னதாக ஒரு கோயில் வச்சுருக்காரு. ஆனால் அவர் கடந்த ஒரு 7 வருஷமாக வந்து அவர் தொழில் வந்து எது செஞ்சாலும் பலிக்க மாட்டேன்து, ஆட்கள் வரமாட்டேன்றாங்க, என்ன காரணம்னு தெரியல சாமின்னு எனக்கு கால் பண்ணார். இதை பற்றி எனக்கு சொல்லுங்கன்னாரு. சரி, அதை பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ போடுறோம். மாந்திரிகம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப உதவியாக இருக்கும். என்னென்னா, மாந்திரிகம் வெறும் வந்து மந்திரத்தை படித்தா மட்டும் போதாது. தெய்வத்தை, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ, எந்த தெய்வத்தை வந்து அதி தேவதை வச்சுருக்கீங்களோ, எந்த தேவதையை நீங்கள் வசியம் பண்ணி வச்சுருக்கீங்களோ, அந்த தேவதை கிட்ட பேச பழகணும். அந்த தேவதை கிட்ட எப்படி பேசணும், அந்த தேவதை நம்மக்கிட்ட வந்து பேச வைக்கணும்னா என்ன பண்ணணும், எந்த மாதிரி பூஜைகள் பண்ணணும், எந்த மாதிரி மந்திரத்தை படிக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தேவதை வந்து நம்மக்கிட்ட வந்து பேசினா மட்டும்தான் நமக்கு உண்மையில் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைலேருந்து எப்படி நம்ம வெளியே வர முடியும், நம்ம யார் எதிரியாக இருக்கா, நம்மளை யார் கட்டு வச்சிருக்கிறா அன்றது உங்களுக்கு தெரியும். அது தவிர்த்து வெறும் மந்திரத்தை மட்டும் கற்றுக்கிட்டு நீங்கள் மந்திர வேலைகள் செஞ்சுருந்தீங்கன்னா, சில நம்ம வேண்டாதவர்களால் நம்மளை கட்டு போட்டாங்கன்னா அந்த கட்டுலேருந்து நம்மளால் விடுபடவே முடியாது, அதிலே அவஸ்தைப்பட வேண்டியது தான். சரிங்களா? இப்போது அது மட்டும் கிடையாது, மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்கு சில விதிமுறைகள் உண்டு. என்னென்னா, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு தெரியணும். ஏன்னா நம்மளுக்கு மாந்திரிகம் தெரியும் என்ற ஒரு விஷயத்துக்காக அப்பாவி மக்களோ இல்லைன்னா அண்ட ஆதரவு இல்லாதவங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம மாந்திரிகம் பண்ணி அவங்க வாழ்க்கை கெடுக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து ரோட்டில் போயின்னு இருப்போம், நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, நம்ம எப்படிப்பட்ட நபருன்னு தெரியாது. ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க.
தகாத வார்த்தைகள் பேசுவாங்க. அதனால் நம்ம கோவப்பட்டு நம்மளுக்கு இந்த மாந்திரிகம் வேலைகள் தெரியுமே, உடனே ஏதோ செஞ்சிடலாம்னு சொல்லி செஞ்சோம்னா பாவம் அவங்கள அடிபடுவாங்க, வாழ்க்கையில் ரொம்ப துன்பப்படுவாங்க. ஆனால் அதனால வந்து அவங்க தெய்வத்துக்கிட்ட முறையிடும்போது தெய்வம் வந்து பார்க்கும், என்னடா இது எதுக்குமே உதவாத ஒரு நபர், அவங்க ஏதோ ஒரு தவறுதலாக உங்களுக்கு பேசிட்டான்றதுக்காக எவ்வளோ பேர் தண்டனை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேவதை வந்து நம்மளுக்கு சாபம் வரும். அது கூட நம்மளை வந்து நம்ம மந்திர சக்தியெல்லாம் இழக்கக்கூடிய நிலைக்கு அது தள்ளப்படும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன மாதிரி விஷயம்னு சொன்னால், ஒரு மாந்திரிக தொழில் நம்ம செய்யும்போது நம்மக்கிட்ட வந்து தோஷ பரிகாரத்துக்கோ இல்லை வசியம் வேலைக்கோ இல்லைன்னா ஏதோ ஒரு மாந்திரிக பிரயோக வேலைக்கோ நம்மக்கிட்ட வர்றாங்கன்னா, இல்லை அவங்க எதிராளி ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு வர்றாங்கன்னா, நீங்கள் வந்து மாந்திரிக கழிப்பு எடுத்தாலும் சரி, அவங்க எதிரிக்கு வந்து நீங்கள் வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு ஏதோ வேலை செஞ்சாலும் சரி, முதல்ல எந்த ஆள் நம்மக்கிட்ட வந்தாங்களோ, யாருக்கு என்ன செய்ய சொல்கிறாங்களோ, இல்லை இவங்களுக்கு கழிப்பு எடுக்க சொன்னாலும் சரி, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, யாரோ மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, அந்த மந்திர சக்தி எடுக்கணும்னு நினச்சாலும் சரி, அது எடுக்கும்போதே இவங்களுக்கு ஏவலாக அனுப்பிச்சிருக்கிற என்ன தெய்வம் வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியணும். அது தெரியாத நம்ம வந்து அவங்க உடம்புலேருந்து அந்த தீய சக்தி எடுக்கணும், அந்த கெட்ட சக்தியை வந்து நம்ம விரட்டணும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம்னா, அங்கே அதில் இருக்கிற தீய சக்தி நம்மளை வந்து தாக்கும். நம்மளை தாக்கும்போது அது சரியான முறையில் வந்து நம்ம கட்டு போட்டு அது நம்மளை தாக்காமல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த மந்திர பிரயோகம் பண்ணி சில மந்திர உச்சாரத்தினால அது விரட்டணும். இல்லைன்னா நம்ம அதுவும் நம்மளுக்கு பாதிக்கும், நம்மளோட மந்திர சக்தி குறையும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்க்கும்போது, ஒரு மாந்திரிகத்துக்கு வரும்போது நிறைய பேர் வந்து உண்மை சொல்ல மாட்டாங்க. சில விஷயம் வந்து மறைச்சு தான் சொல்லுவாங்க. இவங்க சொன்னது உண்மையா பொய்யா, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் தெய்வத்துக்கிட்ட கேட்கணும். நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து வழிபடுறீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட கேட்கணும். அந்த தெய்வத்தை வந்து இல்லை இவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்க, இது செய்யலாம் செய்யக்கூடாது அன்னு உங்கள் தேவதை சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அந்த வேலையை எடுத்து செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. சரிங்களா? அந்த முறையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் மாந்திரிகத்தில் நிலைச்சு நிற்க முடியும். இல்லைன்னா ரொம்ப பாதிப்பு ஏற்படும். மாந்திரிகம் கற்றுக்கினா மட்டும் போதாது, அது உபயோகம் தெரியணும். அதிலே நம்மள நம்ம காப்பாற்றிக்கணும். நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கலன்னா அதுவும் நம்மளுக்கு அழிவு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் யாருக்காவது வந்து சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுங்க, என் நம்பர் தரேன்.
மேற்கொண்டு விவரங்களுக்கு நீங்கள் என்கிட்ட பேசுங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், மாந்திரிகம் கற்றுக்கணவங்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். அதனால் வந்து நான் சொல்கிற விஷயத்த நல்லா கேட்டு உள் வாங்கிட்டு நல்ல முறையாக நடந்துக்கிட்டு மாந்திரத்தை பிரயோகம் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, வாழ்க்கை நல்லா இருக்கணும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.